வணக்கங்க சார்.
வணக்கம்.
நீங்கள் ஆக்சுவலி இந்த கிளாஸ் வந்து எனக்கு பார்க்கும்போது உங்களோட விஷயம்லாம் கேட்கும்போது நல்லா புரிஞ்ச மாதிரி இருக்குங்க சார். பட் ஆனால் இது ப்ராக்டிக்கலாக எனக்கு லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணணுன்றது எனக்கு ஒரு நாலேஜ் இன்னும் கிடைக்கலைங்க சார். இப்போ எனக்கு வந்து பர்சனலாக ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபேமிலி இருக்குது, நல்ல பிஸ்னஸ் இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தாங்க சார் இருக்குது ஓவராலாக வெளியேருந்து பார்க்கும்போது. ஆனால் உள்ளே நான் பார்க்கும்போது ஃபேமிலியில் ஒய்ஃப் வந்து லவ் மேரேஜ் தாங்க சார் எனக்கு. ஆனால் இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்துருச்சு, அது நார்மலாகவே வருதுங்க சார். அது எனக்கு வந்து அதை அவாய்ட் பண்ண முடியல, ரெண்டு பேர்த்துக்கும் வருது. ஸோ அப்போது அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது அதை முடிச்சுட்டு நான் பிஸ்னஸ் போனாலோ இல்லை வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலோ எங்கே போனாலும் எனக்கு அந்த நிம்மதியாக ஃபுல்ஃபில்டாக இருக்க முடியல. ஸோ ஏதோ ஒரு உள்ளே வந்து பண்ணிகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து என்னென்னு எனக்கு இன்னும் கண்டுபிடிக்க முடியல, இது எங்கே சரி பண்ணணும்னு தெரியல. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சா லைஃப் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேங்க sir.
Thank you. Basically அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபைனான்ஷியலாக ப்ராப்ளம் கிடையாது, மனசு பெரிய குழப்பத்துலேயும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த ஃபேமிலி லைஃப்பில் வரக்கூடிய ஒன்று ரெண்டு சண்டை சச்சரவு வரும்போது அந்த சண்டை சச்சரவு வச்சுட்டு அவங்க பிஸ்னஸ்க்கு போனாங்கன்னா அந்த நேரத்தில் ப்ரொடக்டிவாக எதுவும் பண்ண முடியல, அதுக்கு என்ன காரணம் அப்படி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது பேசிக் காமன் சென்ஸ் கொஸ்டின்ஸ் தான். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இப்போது இது எப்படி நினைக்கணும்னா, நீங்கள் உங்கள் உடலும் மனதும் வந்து ஒரு பாத்திரம் மாதிரி, ஒரு கண்டெய்னர் மாதிரி வச்சுக்கணும், ரைட்? இந்த கண்டெய்னரை பயன்படுத்தக்கூடிய நபர் தான் மனிதன் மாதிரி எடுத்துக்கணும். இது achieving oneness with higher soul ப்ரோக்ராமில் இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பொதுமக்களுக்கு நான் உடல் இல்லைன்னு சொன்னேன்னா அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இந்த பயிற்சியில், அச்சீவிங் ஒன்னஸ் பயிற்சியில் நம்ம மெயினாக என்ன சொல்ல பார்க்குறோன்னா, ஃபர்ஸ்ட்டு ஃபியூ மினிட்ஸ்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னது, மனது வந்து மனிதனுடைய கருவி மாதிரி அப்படி சொல்கிறாங்க. இப்போ மனிதன் சொல்கிறது உடம்பு கிடையாது, உடம்பை உடம்புன்னு சொல்லிடுறோம். உடம்பு வந்து மனிதனோட வாகனமாகுது, மனசு வந்து கருவியாகுது. ஸோ இதை புரியாத மனிதர்கள் என்ன ஆகுது, மனது தான் நான், உடல் தான் நினச்சி வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன ஆகுது, குறிப்பாக இவங்களுடைய மனதும் உடம்பும் இரிட்டேட் ஆகும்போது அசுத்தமான எனர்ஜியில் நிரம்பிடுது. ஓகே, இப்போ கற்பனை பண்ணிக்கோங்க, உங்கள் பாத்திரம் அசுத்தமாக இருக்குது, அது உள்க கண்டென்ட்டும் சுத்தமாக இல்லை. ஆனால் இந்த சுத்தம் இல்லாத ஒரு பாத்திரத்துலேருந்து நீங்கள் சுத்தமான பொருளை போட்டால் கூட அது அசுத்தமாயிடும். இந்த அசுத்தமான கண்டென்ட்லேருந்து தான் நீங்கள் மற்றவங்களுக்கு எதனாலும் கொடுக்க போகிறீங்க, யாருக்குனாலும் கொடுக்க போகிறீங்க. ஓகே, உதாரணம் என்னது, இப்போது குடும்பத்தில் ஒரு குழப்பம் வருது, அப்போ மனசு அசுத்தமாயிடுச்சு. அசுத்தமான மனசுலேருந்து பிஸ்னஸ்க்கு போகிறீங்க, அப்போ இரிட்டபிள் எமோஷன்ஸோடு போகிறீங்க. இதோட எஃபெக்ட் எங்கே, உங்கள் கஸ்டமர்கிட்ட, ரா மெட்டீரியல் சப்ளையர்கிட்ட, உங்கள் ஒர்க்கர்ஸ்கிட்ட, உங்கள் டெசிஷன் டேக்கிங் அபிலிட்டியை பாதிக்கும்.
ஒரு வாட்டி பாதிச்சதுன்னா அது பெரிய விஷயமா யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் வரும்போதெல்லாம் இரிட்டபிளாக வந்தீங்கன்னா அதோட விளைவு உங்கள் பிஸ்னஸை ஷூராக பாதிக்க தானே செய்யும். அப்போ தீர்வு என்னது? நீங்கள் காலில் அசுத்தமானதை மிதிக்கிறது பிரச்சனை கிடையாது, அது பாவமும் கிடையாது. ஆனால் அப்படியே நடக்கிறது கொடூரமானது. கால் எதில் மிதிச்சிங்களோ அது அசுத்தமானது, நாத்தம் அடிக்குதுன்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ அவசரமாக போனாலும் முதல்ல காலை கழுவிட்டு தான் மற்ற இடத்துக்கு போகிற மாதிரி நம்ம இந்த கோபத்தை பழி உணர்ச்சியை க்ளீன் பண்ணுறதுக்கான பயிற்சியை முதல் ஸ்டெப்பாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிஸ்னஸ்க்கோ மற்ற இடத்துலையோ நீங்கள் பேச போனீங்கன்னா முன்னாடி நடந்த பிரச்சனை எதுவுமே நீங்கள் அங்கே கொண்டு போக மாட்டீங்க. அப்படி இல்லைன்னா அதோடு சேர்ந்து தான் நம்ம வாழ்கிற மாதிரி ஆகிடும். Continuation of where you left off மாதிரி ஆகிடும். இது ப்ராப்ளம். பொதுமக்களுடைய மேஜர் ப்ராப்ளமே இதுதான். அவங்க பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, ஆனால் அவங்க ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனை வந்த உடனே அதோட விளைவு அவங்க பிஸ்னஸை பாதிக்கும். ஸோ அவங்க எண்ணம் அவங்க செய்யக்கூடிய எல்லா வேலையும் பாதிக்கும். அச்சீவிங் ஒன்னஸோட மெயின் சக்ஸஸ் என்னது? மற்றவங்க என்ன தவறு பண்ணாங்க, எவ்வளோ மோசமாக அவங்கள்ட்ட பிஹேவ் பண்ணாங்க, இதெல்லாமே சூழ்நிலைகள் சொல்லிடுறோம். இந்த சூழ்நிலைகள்னால இரிட்டபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த இரிட்டேஷனோட வாழணுமா வாழ வேண்டாமா, இந்த இரிட்டேஷனை தூக்கி வெளியில் போடணுமாங்கிறது என்னோடய சாய்ஸ் ஆகிடுது. So I choose to throw the nonsense out சொல்லிட்டேன்னா நான் சுத்தமாயிடுறேன். சுத்தத்துலேருந்து நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஷூராக வித்தியாசமாக இருக்கும். அப்போ 100% உங்கள் மூட் ஸ்விங்ஸில் மாட்டாமல் மல்டி டாஸ்கிங் நீங்கள் பண்ண முடியும், அதில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து அச்சீவிங் ஒன்னஸ் தான் உங்களுக்கு வேணும். இதோட ஸ்ட்ரென்த் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சீக்கிரமாக கற்றுக்கோங்க. நமஸ்தே.